என் அன்பு தங்கமே, உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை நம்பிக்கையோடு தொட்ட என் பிள்ளைக்கு பேரதிசயத்தை கொடுக்க உன் அம்மா வந்திருக்கின்றேன். நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கித் தர உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் அத்தனையுமே உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் வசமாக்கி தருவேன் என்பதனை நான் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இருந்தாலும் என் பிள்ளை சில விஷயங்கள் தனக்கு நடக்காமல் போவதனால் அம்மாவின் மீது கொண்ட நம்பிக்கையை இழந்து நிற்கின்றது. ஆனால் இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்கின்ற என் குழந்தை அப்படி அல்ல. எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நம்பிக்கையை ஒருபோதும் நீ இழந்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை விட்டது கிடையாது. எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக நடக்க வேண்டும். இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை சரியானபடி மாற்றிவிட வேண்டும் என்பதில் நான் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் என்னுடைய எண்ணத்தை உன் வாழ்க்கையின் மீதுதான் தந்து கொண்டிருக்கின்றேன். நீ சிரித்தால் போதும், அம்மாவும் சிரிப்பேன். நீ அழுதால் என் கண்களும் அல்லவா கலங்கி குளமாகி விடுகின்றது. ஏனென்றால் என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன் என்பதனை ஏன் உணர முடியவில்லை என்றுதான் எனக்கு வருத்தம். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்பதுதான் என்னுடைய வருத்தம். அதனால் இனிமேலாவது எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு, எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஆரம்பத்தில் கஷ்டங்களை கொடுத்தது இந்த வாழ்க்கை. இப்பொழுது அதிலிருந்து சரியானதொரு புரிதலையும் இந்த வாழ்க்கை தானே உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பிய அத்தனையையும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை உனக்கு தரத்தானே செய்கின்றது. அப்படி இருக்கும் நேரம் என் பிள்ளை, எதற்காகவும் நீ மனம் வருந்தி நிற்கலாமா? எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பலாமா? இது உன்னுடைய வாழ்க்கை என்றால் அந்த இடத்தில் நின்று நான் உறுதியாக உனக்கு ஆசைப்பட்டதை எல்லாம் தந்துவிட வேண்டியது என்னுடைய கடமை. சரியான நேரம் வாய்த்திடும் பொழுது என் பிள்ளை ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் நான் ஒப்படைத்தே தீருவேன். அதனால் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் தராமல் போய்விடுவாளோ என்று நீ எண்ணி விடாதே.
அம்மாவினுடைய அன்பிற்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உன் கைகளில் கொடுக்காமல் போகாது. நீ என் மீது கொண்ட அன்பை விட நான் உன் மீது கொண்ட அன்பு அதிகம். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை விட நான் உன் மீது கொண்ட நம்பிக்கை அதிகம். இதுதான் உண்மை. இதுதான் உன்னையும் என்னையும் இத்தனை நாளும் பின்னி பிணைத்து அழைத்து வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையில் எல்லாம் உனக்கு வருகின்ற பல விஷயங்களை நீ எண்ணி எண்ணி கலங்கியது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் எப்படி நடக்கப் போகிறது, என்னவாக நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நேரம் நான் உனக்கு வேண்டியதை எல்லாம் என்னவென்று உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையதாக இருக்கும் பொழுது அம்மா எப்பொழுதும் உனக்கு என்ன சொல்ல நினைக்கின்றேன்? என் குழந்தையே, என்ன வேண்டுமோ அதன் மீது உன்னுடைய கவனங்கள் சரியாக இருக்கட்டும். நீ எதை வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதன் மீது உன்னுடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்கட்டும். நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு அடைவதற்கான சூழ்நிலைகளை அம்மா உருவாக்கி கொடுப்பாள் என்பதனை நம்பு. இப்படித்தானே அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதையும் நினைத்து நீ வருந்தக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. உனக்கு நடக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கானது என்னவென்று நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நீ வருந்திக் கொண்டே இருந்தாயானால் அம்மா உன்னை தேடி வந்தும் எந்த பலனும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன் முன்னிலையில் வந்தும் அதற்கு எந்த பலனும் கிடைக்காமல் போய்விடும் அல்லவா? அதனால் இனியாவது இதனை நீ உணர்ந்து கொண்டு வாழ பழகு. இனியாவது இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு நடக்க பழகு. வராகியினுடைய அன்பிற்கு இந்த உலகத்தில் ஈடு இணை வேறு எதுவும் கிடையாது. இந்த வராகி உனக்கு தர நினைக்கின்ற அன்பினை வேறு யாராலும் உனக்கு கொடுக்கவும் முடியாது. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீ இருந்திருந்தாலும் அதை வேடிக்கை பார்க்க துடிப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு எந்த நன்மைகளையும் நடத்த வேண்டும் என்று இவர்கள் எண்ணுவதில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணுவதில்லை. ஆனால் உன் தாயானவள் நான் உன் வெற்றியின் மீது அதிக அக்கறை கொண்டவள் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பதையெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைப்பவள் அல்லவா? அப்படி நான் நினைக்கும் பொழுது நீ பட்ட பாடுகளில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வராமல் நான் சென்று விடுவேனா? நீ பட்ட கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்காமல் நான் சென்று விடுவேனா? இனி என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் எந்த இடத்திலும் உன் நம்பிக்கை உன்னை விட்டு செல்லக்கூடாது.
எப்பேற்பட்ட விஷயத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட சிந்தனைகள் உன்னை விட்டு வேறெங்கும் செல்லக்கூடாது. அத்தனைக்குமே உன்னை நீ தயார்படுத்து. அத்தனை விஷயங்களுக்குமே என் பிள்ளை உன்னுடைய மனதை நீ ஒருநிலைப்படுத்து. உன்னோடு நான் வருகின்ற காலம் இனி உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் சரியாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ வேண்டியபடி எல்லா மாற்றங்களையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை மிளிரப்போவதை நீ கண்கூடாக காணத்தானே வேண்டும். எந்த இடத்திலும் நீ எதிர்பார்ப்பது உனக்கு கிடைப்பதை நீ கண்டு ரசிக்கத்தானே வேண்டும். என் பிள்ளையே, ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயங்களை சொல்லிவிட்டு போகட்டும். உனக்கான ஒரே ஒரு விஷயம் உன் வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை தரப்போகிறது என்பதுதான். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் உறுதிப்படுத்தி போகிறது என்பதுதான். அதனால் இனி எந்த நொடியிலும் என் பிள்ளை கலங்கி விடாது நின்று கொண்டே இரு. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ பேரானந்தம் கொண்டு வாழ்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதுவென்றும் ஏதுவென்றும் நினைத்து கலங்காமல் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை நீ உறுதியாக கொண்டு எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். பேரானந்தம் உன்னை தொடரும். மிகப்பெரிய வெற்றிக்கு இந்த தாயாலேயே உனக்கு வழிவகுத்து கொடுக்கப்படும். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் உன்னை பாடாய்படுத்தும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையை நீ வெறுக்கிறாய். சுற்றி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வேதனைப்படுத்தும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னை இப்படி நீ நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்று தெரிந்த பிறகும் நீ அப்படி யோசிப்பது தவறல்லவா? இது உன்னை காயப்படுத்துவதற்காகத்தான் நடக்கிறது என்று தெரிந்த பிறகும் நீ அதையே பற்றி சிந்திப்பது தவறல்லவா? அதைத்தான் அம்மா உன்னிடம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதிலிருந்து நீ மீண்டு வரக்கூடிய நேரத்தை நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும். இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ தயார்படுத்தக்கூடிய நேரத்தை உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நான் கொடுப்பது போல வேறு எந்த இடமும் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்து விடவில்லை என்பதனை நீ கண்டுகொள்வாய். அம்மாவின் நெற்றி பொட்டை தொடுவது என்பது எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாத பாக்கியம். ஆனால் நான் உனக்கு உன் முன்னாலேயே இந்த பாக்கியத்தை கொண்டு வந்து தருகிறேன் என்றால் நிச்சயமாக அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த நிலையிலிருந்து உன்னுடைய சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதற்காகத்தான். மனது கலங்காமல் இரு. முன்னேற்றம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கும் உண்டு.
நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வெற்றியும் உனக்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்ன செய்திகள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருந்தாலும், எப்பேற்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்திருந்தாலும், இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக கவனித்து இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். முழுமையான மகிழ்ச்சியோடு நீ எதையும் எதிர்பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் அத்தனை அதிசயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதை எண்ணியும் நீ கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியது எல்லாம் நடந்தே தீரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.